Praveen hi. Okay, hi viewers. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா திருவக்கரை, விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரையில் தாங்க இருக்கிறோம். போகலான்னு இதுக்கு மேலே போகிறது கொஞ்சம் ரிஸ்க்குன்னு நினைக்கிறேன், பயமாக இருக்குது. ஐயோ திரும்பி போய் அரே அரே ஹாய். பார்க்கறதுக்கு இது தனி தீவுக்கு வந்த மாதிரி இருக்கும். இது தனி தீவெல்லாம் இல்லை, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற திருவக்கரைக்கு தான் வந்திருக்கிறோம். பிரவீன் ஹாய் சொல்லிட்டு போயிட்டாங்க, காணா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தரமட்டத்துலேருந்து பதினஞ்சு அடிக்கு கீழே இருக்கிறோம். இது ஃபுல்லாகவே செம்மண் ப்ளஸ்ஸு பாறை மாதிரி தான் இருக்குது.
பாறை மாதிரியும் இல்லை, மண் மாதிரியும் இல்லை, கொஞ்சம் டைட்டாக இருக்குது. பார்க்கறதுக்கு செம்மண் மாதிரி இருக்குது, ஆனால் பாறையாக இருக்குதுங்க. ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்ம ஆளுங்களை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் வாழ்ந்த இடமா இருந்தாலும் அங்கே வருங்க ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் பாட்டில் இருக்குது. எங்கே குத்தி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அதான் நம்ம ஆளுங்க. கூழாங்கல்லாம் அப்படியே இருக்குது. அப்படியே படிமங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மண் படிமம் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு கூழாங்கல் படிமம் இருக்குது, அதுக்கு மேலே மண் படிமம், அதுக்கு மேலே கூழாங்கல் படிமம், அப்படியே அடுக்கடுக்காக இருக்குது. இடம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாகவும் டெரராகவும் தான் இருக்குது. வெளியில் வந்துட்டோம். வெளியில் வர இடம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹரி அப்படியே ஒரே நிமிஷம். தண்ணி அப்படியே எப்படி ஃபில்டர் ஆகிட்டு அங்கே சொட்டுது பாருங்க, ஊத்து லைவாவே. ஆ வரேன் வரேன், சாப்பிட்டுட்டு இருக்கேன் வரேன். அங்க பாருங்க, தெரியுதுங்களா? தண்ணி அப்படியே சொட்டுது, ஊத்து இறங்குது அந்த வழியா. அப்பா அப்பா. பிரவீன் ஹாஃபா?
ரைட், கொக்கா நல்லா நீட்டாக போயிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த இடம் தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. கூட வந்தவங்க எல்லாமே வெளியில் இருக்கிறாங்க. தண்ணி கொஞ்சம் முட்டிக்கால் ஒரு ரெண்டு அடிக்கு மேலே, இங்கே ரெண்டு அடிக்கு மேலே இருக்குது. அதான் போகலாமா, ரிஸ்க் எடுக்கலாமா வேணான்ற ஒரு பயம். உள்ளார நல்லா நீட்டாக போயிட்டே இருக்குங்க. திரும்பிடுவோம். ஆக்சுவலாக இதுதான் கல் மரம். இதை விட பெரிய பெருசாக அங்கே மேலே இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். இது ஆக்சுவலாக ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நாய் பயந்துட்டா கம்னுறா, ஏற்கனவே திக்கு திக்குன்னு இருக்குது இந்த இடம். இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோன்னா இந்த மரம் மக்கிறதுக்கான, அதாவது இப்போ செல்லெல்லாம் இருக்குல்ல மரத்தை மக்கிறதுக்கு, அப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோன்னா அந்த மரத்தை மக்கிறதுக்கு தேவையான அந்த செல்லோ அது மாதிரி எல்லாம் உருவாகலை. அந்த டைமில் வந்து மண்ணில் படிஞ்சு மரமும் கல்லாக மாறி இருக்கு. அதுதான் கல் மரம்னு சொல்கிறாங்க. கையில் வச்சிருக்கிற பாருங்க. இதை விட பெரிய பெரிய மரமே இருக்குது, அதையும் காட்டுறேன். இப்போ இந்த மரத்தெல்லாம் வெட்டி போட்டு வச்சிருப்பாங்க, அதே மாதிரி அங்கே கும்ப கும்பலாக கல் மரம் இருக்கு, அதை காட்டுறேன் பாருங்க. ஹரி போலாமா? ஏண்டா நானே திக்கு திக்குன்னு இருக்குது, குரல் கொடுக்குற பயந்துட்டா. வெளியில வந்துட்டோம்.
உள்ளார போனது ஏதோ ஒரு தீவுக்குள்ளார இந்தியாவிலே இல்லைன்ற மாதிரி இருந்தது. இது பாருங்க. வருண் என்ன பண்ற? டேய் தனியா உட்காந்துருக்கிற கரடி வருமே, என்ன பண்ணுவா? கல்ல எடுத்து வச்சிருப்பே கரடியா? ம் சரி சரி. ஆ கரடியை கல்ல எடுத்து வச்சுட்டு வரான், தனியா இருக்கிறியாடான்னு கேட்டதுக்கு. டேய் சரி வண்டியாண்ட போங்க வரேன், வண்டியாண்ட போங்க வரேன். எந்த வழி போறீங்க? அப்பா ஹரியே வரேன் இரு, லைவ் கட் பண்ணிட்டு வரேன். எந்த வழியில வந்தோம் நம்ம? இந்த வழி தானே வந்தோம்.
மாமா உங்க ரூம் ஹோட்டலில் கோட்டை கொடுத்துரு எவ்வளோ?
ஆ
ரெண்டு நாளைக்கு எவ்வளோ மாமா ரெண்ட்டு?
ஒரு நாளைக்கு ஏழாயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் டேக்ஸ்ரா.
ஒரு நாளைக்கு ஏழாயிரம் ரூபாய் மாமா.
எங்க இந்த வர ஏறா கண்ணே தெரியல. ஏழாயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் டேக்ஸு.